Astro life YouTube channel நேயர்களுக்கு ஜோதிடர் சூரியதேவின் அன்பான வணக்கங்கள்ங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பெயர் எண் பதினான்கு உடையவர்களின் வாழ்க்கை பலன்கள் என்னன்னு பார்க்கலாங்க. பெயர் எண் பதினாலு என்பது ஒன்று சூரியனும் நான்கு ராகுவும் சேர்ந்து ஐந்து புதன் என்ற அதிர்வை வெளிப்படுத்துகின்றது. இதன் பொருள் சூரியனின் தலைமை, ராகுவின் சோதனை, புதனின் வேகம் மற்றும் புத்திசாலித்தனம் ஆகியவை சேர்ந்து வாழ்க்கையை எப்பொழுதும் அலைபாய செய்கின்றது. இது வாழ்க்கை சோதனைகள் மூலம் கற்றுக் கொடுத்து அனுபவங்களால் வளர்ச்சி தரும் எண்ணாகும். பொதுவாக பெயர் எண் பதினாலு கொண்டவர்கள் தன் சுய சிந்தனையாலும் செயல் திறமையாலும் வாழ்க்கையில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வேகமாக முன்னேறுவார்கள். அதிவேகத்தால் திடீர் சம்பவங்கள், எதிர்பாராத மாற்றங்கள், ஏற்றத்தாழ்வுகள் இவர்களின் வாழ்க்கையின் அடையாளம். பயணங்கள் நிறைய செய்வார்கள். இயற்கை சீற்றத்தால் ஆபத்தை சந்திக்கக்கூடியவர்கள். பெயர் எண் பதினாலு கொண்டவர்களின் வாழ்க்கை நிலையில்லாத மாற்றம் நிறைந்தது. இவர்களின் வாழ்க்கை ஒரு பள்ளி போல இருக்கும். ஒவ்வொரு சம்பவமும் ஒரு பாடம் கற்றுத்தரப்படும். சுதந்திரம், தன்னுடைய விருப்பப்படி செயல்படும் தன்மை இவர்களுக்கு மிகவும் முக்கியம். கட்டுப்பாடுகள் பிடிக்காது. ஆன்மீக வளர்ச்சி, வாழ்க்கை உண்மைகளை உணர்தல் இவர்களுக்கு பங்காகும். நேர்மையாக இருந்தால் சோதனைகள் இவர்களை உயர்ந்த அறிவும் ஆழ்ந்த மன வலிமையும் கொண்டவர்களாக ஆக்கும். காதல் வாழ்க்கையில் அமைதியற்ற மாற்றங்கள் அதிகம். திடீர் ஈர்ப்பு, திடீர் பிரிவு நடக்கும். திருமணத்தில் புரிதல் இல்லை என்றால் சிக்கல்கள் மற்றும் பிரிவுகள் ஏற்படலாம். இவர்களுக்கு பொறுமை கொண்ட துணை இருந்தால் மட்டுமே குடும்ப வாழ்க்கை நிலையாகும். குடும்பத்தினரால் இவர்களின் சிந்தனை சில நேரம் புதுமை விசித்திரன் என்று கருதப்படுவார்கள். உண்மையான அன்பு, தியாகம், சமநிலை வைத்தால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி பெறும். பணவரவு திடீர் மாற்றங்கள் கொண்டது. ஒரு பக்கம் நல்ல வருமானம், மறுபக்கம் திடீர் இழப்பு. வேலையில் பிடிவாத குணத்தால் பண வசதி பெருகும், சொத்துக்கள் சேரும். இவர்களுக்கு விவேகம், சமநிலை, கட்டுப்பாடு மிக அவசியம். உண்மையான செல்வம் இவர்களுக்கு அனுபவ அறிவு மற்றும் புதுமையான சிந்தனை தாங்க. புதிய தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, தகவல் தொடர்பு துறைகள் இவர்களுக்கு நல்ல வருமானத்தை தரும். சில நட்பால் ஏமாற்றம், செலவும் இழப்பும் சந்திக்க நேரும். கல்வி வாழ்க்கையில் ஆரம்பத்தில் கவனக்குறைவு, சிதறல்கள் இருக்கும். ஆனால் ஆர்வம் வந்த துறையில் ஆழமாக படித்து பெரும் சாதனைகள் செய்வார்கள். அறிவியல், தொழில்நுட்பம், வணிகம், அரசியல் சிந்தனை, கலை, ஆராய்ச்சி ஆகிய துறைகள் இவர்களுக்கு பொருத்தமானவை. நட்பு வட்டாரம் நிலையில்லாத மாற்றம் இருக்கும். சிலர் துரோகம் செய்யலாம்.
உண்மையான சில நண்பர்கள் மட்டும் வாழ்க்கை முழுவதும் நிலைத்து இருப்பார்கள். வேலை வாழ்க்கையில் வேலை மாற்றம், இடமாற்றம், எரு எதிர்பாராத தடைகள் அடிக்கடி நிகழ்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் திடீர் வாய்ப்புகள், திடீர் உயர்வு கூட கிடைக்கும். நிலம், சொத்து, பங்கு சந்தை உறுதியான ஆதாரம் இல்லாத வியாபாரங்களில் பெரும் ஆபத்து ஏற்படுத்தும். வியாபாரம் செய்ய பெரும் ஆசை ஏற்படும். வியாபாரத்திலும் வேலையிலும் நல்ல கூட்டாளி அமையும். வியாபாரத்தில் மக்கள் ஆதரவு உண்டு. சாதாரணமாகவே பல மனிதர்கள் தொடர்பு ஏற்படும். புதுமை, ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொடர்பு, மருந்தில்லா சிகிச்சை, ஆன்மீக பயிற்சி போன்ற துறையில் இவர்களுக்கு பொருத்தமானவை. இவர்களின் வேலை சாதாரணமாக தொழில் அல்ல, இது மாற்றத்தை கற்றுக் கொடுக்கும் ஒரு சேவையாக இருக்கும். வாழ்க்கை சோதனைகளால் மன அழுத்தம் காரணமாக ஆன்சிட்டி, டிப்ரெஷன், நர்வஸ் டிஸார்டர் அதிகம் இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு இரத்த அழுத்தம், நரம்பு பிரச்சனைகள், அதிக சிந்தனை, கவலை காரணமாக தூக்கமின்மை, மன அமைதி இல்லாமல் இருப்பார்கள். வண்டி ஓட்டும் போது அடிக்கடி கீழே விழுந்து உடலில் அடிபடுவதும் மற்றும் ஆழமான விபத்தும் சந்திக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு ஆரோக்கியத்திற்கு தியானம், மூச்சு பயிற்சி, யோகா, இயற்கை நடை பயிற்சி அவசியங்க. மன அழுத்தம் மற்றும் கட்டுப்படுத்தும் பிணைப்புகளை விட்டுவிடா விட்டுவிட்டால் அமைதி கிடைக்கும். அரசியலில் இவர்களுக்கு நேரடி வெற்றியை விட வழிகாட்டுதல், புதுமையான சிந்தனை, யோசனை புகழ் தரும். இவர்களின் பேச்சு, எழுத்து, கலை படைப்புகள் சமூகத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும். கலைத்துறையில் எக்ஸ்பிரிமெண்டேஷன், நவீன எழுத்து, புதுமையான புரட்சிகரமான சினிமா, இசை போன்ற துறைகளில் இவர்களின் பங்கு சிறப்பாக இருக்கும். சமூக சீர்திருத்தம், ஆன்மீக புதுப்பித்தல், புதிய சிந்தனைகள் இவர்களால் நிலை பெறும். கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம் பார்த்தீங்கன்னா, பெயர் எண் பதினாலு என்பது சோதனை, அனுபவம், சமநிலை என்ற எண்ணாகும். இதை சிலர் துரதிர்ஷ்ட எண் என்று நினைத்தாலும் உண்மையில் இது அனுபவத்தின் மூலம் அறிவு உயர்வு தரும் அதிர்ஷ்ட எண்ணாகும். வாழ்க்கை நிலைமை இல்லாமல் இருக்கும், ஆனால் ஒவ்வொரு சோதனையும் ஒரு பாடம் கற்றுத்தரும். சூரியனின் அகங்காரம், ராகுவின் சோதனை, புதனின் வேகம் இவை எல்லாம் இவர்களை எப்போதும் அலைபாய செய்வது உண்மை. ஆனால் சமநிலை, பொறுமை, நேர்மை, ஆன்மீக பயிற்சி இவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். மொத்தத்தில் பெயர் எண் பதினாலு கொண்டவர்கள் வாழ்க்கையில் அடிக்கடி சோதனைகள், ஏற்றத்தாழ்வுகள், நிலையில்லா மாற்றத்தை சந்திப்பார்கள். ஆனால் ஒவ்வொரு அனுபவமும் அவர்களை புத்திசாலித்தனமாகவும் ஆழ்ந்த அறிவுடன் கூடியவர்களாகவும் இந்த பெயர் எண் பதினாலு மாற்றும்.
இவர்கள் சோதனையால் வடிவமைக்கப்பட்ட சுதந்திர ஆன்மாக்கள். சமநிலையை கற்றுக்கொண்டால் இவர்களின் வாழ்க்கை உலகிற்கு அறிவு, விழிப்புணர்வு, புதுமை தரக்கூடியதாக மாறும். முடிவாக பிறந்த தேதிக்கு தகுந்தாற்போல் பெயர் எண் பதினான்கு சயின்டிஃபிக் பயோ Numerology படி வசீகரமாக மேட்சாக இருந்தால் வாழ்க்கையில் வெற்றியும் சுகவாழ்வு தந்து படிப்படியாக வளமையான நிலையை அடைவார்கள். நன்றி, வணக்கம், நமசிவாயம்.